Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. கிருஷ்ணகிரியைச் சேர்ந்தவர் ராஜப்பா. இவருக்கு ராணிப்பேட்டையில் ஒரு சிறிய தொழிற்சாலை உள்ளது. இளம் தொழிலதிபரான அவருக்கு கல்யாணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டார் அவர், தன்னுடைய பெற்றோர்கள் வயதானவங்களையும் தன்னுடையனே வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருந்தார். ராஜப்பாவுடைய அப்பா சிவராஜும் அம்மா லட்சுமியும் முதியவர்கள், ஏஜ் கடந்தவங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் ராஜப்பா நல்ல முறையில் கவனிச்சிக்கிட்டு வந்தார். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ராஜப்பாவுடைய அம்மா லட்சுமி திடீர்னு உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்து படுக்கை ஆகுறாங்க. அதுக்கும் நல்லபடியாக பல விதமான மருத்துவ சிகிச்சைகளுக்கு உட்படுத்தி பார்க்குறாரு. ஆனால் 2 மாத காலம் உயிருக்கு போராடிக்கிட்டு இறந்து போயிட்டாங்க. அவரை தன்னுடைய அம்மாவை வீட்டுக்கு பின்புறம் உள்ள இடத்துலையே ஒரு காலி மனையில் புதைக்கிறாங்க. அம்மாவுடைய இறப்பில் ராஜப்பா ரொம்பவுமே மனவேதனை அடைஞ்சிட்டார். ராஜப்பாவை விட அவருடைய அப்பா சிவராஜ் தான் ரொம்பவும் பாதிக்கப்பட்டார். சதா காலமும் தன்னுடைய மனைவி லட்சுமியை பற்றியே நினச்சிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தார். அவளுக்காக ஒன்று செய்யணும், ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, எந்த நேரமும் அழுகு தான் அவருக்கு. கண்ணில் தண்ணி தார தாரையாக வடிஞ்சிக்கிட்டே இருந்தது. இதை கண்டு ராஜப்பா பயந்து போய் அப்பாவை சமாதானப்படுத்துகிறாரு. இல்லை கொஞ்சம் படுங்கப்பா, கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா அப்படின்றாரு. முடியலையேப்பா என்னால், அவள் இல்லாமல் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாளே, அதை முடியலையே, தாங்கிக்க முடியலையே அப்படின்னெல்லாம் வருத்தப்பட்டு அழறாரு. என்ன சொல்கிறதுன்னு புரியாத அவருக்கு ராஜப்பா மருத்துவ சிகிச்சை கொடுக்குறாரு. டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணி தூக்க மாத்திரையும் நல்லா தெம்பாக இருக்கிறதுக்கு ட்ரிப்ஸும் ஏற்றுறாங்க. ஆனாலும் அவருக்கு பலன் இல்லை. அதே மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருந்தார். சரியாக தூக்கம் வராமல் தவிக்கிறார்.
இந்த நிலையில் ஒரு நாள் ராத்திரி அவர் தன் மகன் ராஜப்பாவை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, உங்கள் அம்மாவுக்காக நீ ஒரு காரியம் பண்ணணும் அப்படின்றார். சொல்லுங்கப்பா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு இவர். காலையில் சொல்கிறேன் உனக்கு, அதை நீ கட்டாயமாக செய்யணும் அப்படின்றார். எதுவாக இருந்தாலும் செய்கிறேன்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அமைதியாக இருங்க, தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றார். சரிப்பா, காலையில் சொல்கிறேன், நீ போய் படு அப்படின்றார். காலையில் வந்து பார்த்தா அப்பா கண்ணு திறக்கவே இல்லை, தூக்கத்திலே இறந்து போயிருக்கார். என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றுமே புரியல ராஜப்பாவுக்கு. அம்மாவுக்கு பக்கத்திலேயே அப்பாவையும் புதைக்கிறாங்க. அம்மா செத்து போன ஒரே மாதத்தில் அப்பாவும் போனதில் ராஜப்பாவுக்கு ரொம்பவுமே மனவேதனை வந்துட்டுது. அதாவது இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துருக்கலாமோ அப்பாவை அப்படின்னு வருத்தம் வருது அவருக்கு. இது வந்து பல வீடுகளில் நடக்கிற விஷயந்தான். உடம்பு சரியில்லாமல் படுத்து படுக்கையாக இருப்பாங்க. அவங்க கூப்பிட்டு அது வேணும் இது வேணும்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது அப்போது நமக்கு சலிப்பு தான் வரும். அவங்க இறந்து போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா கவனிச்சிருக்கலாமோ, அங்கே அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாமோ, இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாமோன்றது நம்ம மனம் கடந்து தவிக்கும். ஆனால் விதின்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் நடக்கும்ன்றது நமக்கு அந்த நேரம் நினைவுக்கு வராது. இந்த வருத்தத்துக்கு நடுவில் அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. அப்பா வந்து ஏதோ செய்யணும் அம்மாவுக்காகன்னு சொன்னார், அது சொல்லாமல் போயிட்டார், எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு ஞாபகம் வருது. வருத்தமாகவும் இருக்குது. தெரிஞ்சிருந்தால் தானே சொல்லியிருக்கலாம், செய்யலாம், சொல்லாமல் போனதில் நம்ம என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம், மனோநிலை, வருத்தம் எல்லாமே இருந்தது. ஒரு நாள் ராத்திரி நள்ளிரவு தாண்டினதுக்கப்புறமும் அவருக்கு தூக்கம் வரல, தூங்குறதுக்கு பிடிக்கல, அதுதான் உண்மை. வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு, ஹாலில் உட்காந்துக்கிட்டு அம்மா அப்பா ஃபோட்டோவையே முறைச்சி பார்த்துக்கிட்டு வருத்தத்தோட கண்ணில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது, அழுதுகிட்டு இருக்காரு. அப்போ தான் அவருக்கு அந்த காட்சி தெரிஞ்சுது. அதாவது அவங்க அப்பா மாதிரி ஒரு உருவம், ஒரு நிழல் உருவம், சில் அவுட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள் ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு நிழல் உருவம் அந்த இருட்டில் நல்லா தெரியுது. அந்த பக்கத்தில் நின்றுக்கிட்டு, அதாவது அவங்க ஃபோட்டோ, அப்பா அம்மா ஃபோட்டோ மாட்டியிருக்கு ஹாலில், விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த ஃபோட்டோவுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு அம்மா ஃபோட்டோவையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாதிரி தோணுது இவருக்கு. நம்ம கண்டது காட்சி உண்மையா பொய்யான்றது தெரியல, அவருக்கு புரியல, கொஞ்சம் பயம் அது வருது. யாருக்குமே வந்து ஒரு இயற்கையாக ஒரு பயம்தான் வருது. வருத்தம் இருந்தாலும் அவங்க இறந்து போனவங்களை பார்க்கும்போது ஒரு திடுக்கிடல், ஒரு பய உணர்ச்சி இயற்கையாகவே எழுது பலருக்குமே. அப்புறம் தன்னை சமாளிச்சுக்கிட்டு அப்பா அப்பா அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. இவர் குரல் கொடுத்த உடனே அந்த உருவம் காற்றுல கரைஞ்ச மாதிரி மறைஞ்சு போகுது.
அடுத்த நாள் உறவினர்கள்ட்டெல்லாம் சொல்கிறாரு ராஜப்பா, அப்பாவை பார்த்தேன், அவர் உருவம் தெரிஞ்சுது அப்படின்னோடனே ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக கமெண்ட் அடிக்கிறாங்க. உன் கற்பனை அப்படின்றாங்க சில பேர். இன்னொருத்தர் உன் அப்பா வந்து உன்னை பார்க்க வந்திருப்பார், அவர் வாழ்ந்த வீட்டை பார்க்க வந்திருப்பார் அப்படின்றாங்க. பலர் பல விதமாக சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் இஷ்டம் மாதிரி சொல்கிறாங்களே தவிர சரியான காரணம் யாருக்குமே தெரியல, சொல்லலை. ரெண்டாவது நாள் இரவிலும் அவர் காத்திருக்கார் ராஜப்பா, அப்பா இன்றைக்காவது வருவாரா பேசுவாரா அப்படின்ட்டு. ஆனால் வரல. காத்திருந்து தூக்கம் கெட்டு மறுநாள் பகலில் தூங்கிட்டு இருந்தார். ஒரு 2-3 நாள் இடைவெளிக்கு அப்புறம் மீண்டும் காட்சி கொடுத்தது. இவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அப்பா அப்பா அப்படின்னு குரல் கொடுக்குறாரு அழுகையோட. அப்போது உடனே மறைஞ்சு போகுது. ஆனால் ஒரு ஒரு முறையும் வரும்போதெல்லாம் வந்து தன்னுடைய மனைவியினுடைய புகைப்படத்தை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது. காட்சி கொடுக்கும்போதெல்லாம் மனைவியை பார்க்குற மாதிரி தான் இவருக்கு உணர்த்தப்படுது. அதாவது ராஜப்பாவுக்கு அப்பா வந்து வர்றது எதுக்காக அப்படின்னு புரியல. அம்மாவுக்கு ஏதோ சொல்லணும் செய்யணும்னு சொன்னார், அது என்ன, இது ரெண்டுமே போட்டு தலையை பிச்சுக்கா வச்சிடுச்சு அவருக்கு. இதுக்கப்புறம் ஒன்றும் தாங்க முடியாதுன்ற ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டார், அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்துட்டார் ஆஃபீஸுக்கு. சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். அவர் சொன்னார், ஒன்றும் இல்லைப்பா, உன்னுடைய தாய் தகப்பனார் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு வச்சுருந்தாங்க இல்லையா, உனக்கு தெரியும் இல்லையா அப்படின்னாரு. உண்மைதான் சாமி, அவங்க ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரியமாக இருந்தாங்க, நானே பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். என் மனைவிக்கிட்டே சொல்லுவேன், வாழ்ந்தா எங்கள் அப்பா அம்மா மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி, போதுமே அப்படின்னு என் மனைவி கூட கேலி பண்ணுவாங்க அப்படின்னாரு. சரி இருக்கட்டும், அவர் வந்து உங்கள் அம்மா வாழ்ந்த காலத்தில் உங்கள் அப்பா கிட்ட சொல்லுவாங்க எப்போவுமே, அதாவது நான் இறந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு முன்னே போகணும், அப்படி நான் போயிட்டேன்னா என்னை சமாதி வச்சு கோயிலுக்கு மாதிரி சின்னதாக கட்டணும், கட்டி தினமும் விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னுவாங்க. சரி செய்கிறேன் அப்படின்னுவார். திட்டுவார், அதெல்லாம் நீ என்னை விட்டுட்டு போகக்கூடாது, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னுவார். அதுக்கப்புறம் தினம் சொல்லி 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 அதுக்கப்புறம் ஏற்றுக்கிட்டார் அவர். சரி அப்படி நடந்ததுன்னா உன் ஆசைப்படி நான் செய்கிறேன் அப்படின்வார். உங்கள் அப்பா சொன்னார். அந்த சொல்லை தான் நிறைவேற்றணும்னு நினச்சி அவருக்கு ஞாபகம் வந்தது. அதைத்தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சார். மறுநாள் சொல்கிறதுக்குள்ளே விதி அவரை கண்ணு மூட வச்சிடுது அப்படின்னாரு. அதை செய்யுங்கப்பா, நான் வந்து எப்போவுமே சமாதி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன், வச்சா மறுபிறப்பு தாமதமாகும்னு பல முறை சொல்லியிருக்கேன் நான். ஆனாலும் உங்கள் அம்மாவுடைய ஆசை, அந்த ஆத்மாவுடைய ஆசை, அதை நிறைவேற்றுறது உன்னுடைய பொறுப்பு, நிறைவேற்று. ஆனால் அதே சமயத்தில் தினசரி விளக்கு ஏற்றுறது நிறுத்தக்கூடாது அதுதான் நல்லது அப்படின்னாரு. சரி செய்கிறேன் சாமின்ட்டு போனார். அதை கட்ட ஆரம்பித்த பிறகு அவங்க அப்பாவுடைய தோற்றங்கள் வர்றதில்லை, காட்சி தெரியறதில்லை, நின்று போச்சு. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் பகுதிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சென்னை கல்பாக்கத்திலிருந்து சீனிவாசன் அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்காரு. தமிழகத்தில் பல நூறு சித்தர் சமாதிகள் உள்ளன. இவற்றில் மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் உள்ள சமாதி எது அப்படின்றாரு. அது இல்லாமல் அவர் துணை கேள்வியும் அனுப்பியிருக்காரு. அந்த பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் அந்த சமாதிக்கு இருக்குமா அப்படின்றது தான் அந்த கேள்வி. முதலில் நான் உங்களோட நேயர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன். சித்தர் பாடல்கள் இருக்குது, 18 சித்தர்களை பற்றி பல வரலாறுகள் இருக்குது. எந்த சித்தராவது என்னை வணங்கு, நான் உனக்கு உதவி செய்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உன் பிரச்சனையை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்களா, பேசியிருக்காங்களா, அதை பற்றி பதிவு பண்ணியிருக்காங்களா? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த சித்தரும் என்னை வணங்குன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் மக்கள் தான் எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறது என்னென்னா, நம்ம செய்த பாவங்களுக்கு ஏற்ப வினைகள் தான் நமக்கு உருவாகும். அது கர்மாவாக மாறும். அந்த கர்மாவுக்கு ஏற்றபடி தான் நம் வாழ்க்கை அமையும். நீங்கள் செய்தது நீங்கள் தான் அனுபவிக்கணும். யாரும் குறைக்க மாட்டாங்க, கழிக்க மாட்டாங்க. நீங்கள் தான் அதை அனுபவித்து தான் கழிக்கணும். ஆனால் அதை அனுபவித்து கழிக்கிறதுக்கான மனோபலம், ஆற்றல் கொடுக்கறது தான் பக்தி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு முறை ரெண்டு முறை சொல்லியிருக்கேன். வழிப்பிரயாணம் செய்பவன் ஆலமரத்தடியில் தங்கி உண்டு இளைப்பாரி செல்வது போன்றது பக்தி அப்படின்னு ஒரு சிவயோகி சொன்னார். அதாவது அந்த காலத்தில் நடைப்பயணத்தில் தான் ஊருக்கெல்லாம் வெளியூர்களுக்கு போனாங்க. போகும்போது ஹோட்டல் இல்லை, கட்டு சோறு கட்டிக்கிட்டு போவாங்க. வெயிலில் நடந்து போகும்போது களைப்பு. அங்கே ஒரு ஆலமரத்தடியில் நின்று சாப்பிட்டுட்டு பக்கத்தில் ஓடுற வாய்க்காலில் கை கால் கழுவிக்கிட்டு குளிச்சுட்டு அலுப்பு தீர படுத்து தூங்குறாங்க. தூங்கி எழுந்திருக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து போகிறாங்க. அந்த மாதிரி உதாரணம். அதாவது நீங்கள் உங்களுடைய வினையை நீங்கள் தான் அனுபவித்து கழிக்கணும். அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அதை அனுபவிக்கிறதுக்கான ஒரு ஆற்றலை கொடுப்பது தான் பக்தி அப்படின்றது இந்த இடத்துல நம்ம உணரணும்.
அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடந்த எபிசோடில் கூட சொல்லியிருக்கேன், வாழ்ந்த காலத்தில் செய்த பாவங்கள் போரும், இதற்கு மேலேயாவது இருக்கக்கூடிய வாழ்நாளில் நல்லவைகளாக செய்து நல்ல சொல் சொல்லி வாழுங்கள், உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். கடவுள் வழிபாடு அந்த வெயிட்டு தான் குறைக்கும், ஆனால் முற்றிலும் நீக்காது. ஆனால் உங்களுடைய துன்பங்களை நீங்கள் தான் சுமக்கணும். பாரம் சுமப்பவர்களேன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி உங்களுடைய பாரத்தை நீங்கள் தான் சுமக்கணும்.
ஐயா வணக்கம் ஐயா. நான் பெங்களூர்லேருந்து சந்தியா பேசுகிறேங்க ஐயா. என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஒருத்தர் ஒரு வீடியோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க ஐயா. அந்த வீடியோவில் ஒரு அம்மா அவங்களோட 2 வயசு குழந்தைய 4 ஸ்ட்ரீட் டாக் சேர்ந்து அட்டாக் பண்ணியிருக்குங்க ஐயா. அவங்க அந்த குழந்தைய எப்படியோ காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு 60க்கும் மேலே ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க. அந்த குழந்தைய அப்சர்வேஷனில் வச்சுருக்காங்க ஐயா. அந்த வீடியோவை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஐயா. நான் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது என் ஸ்ட்ரீட்டில் நிறையா ஸ்ட்ரீட் டாக் இருந்ததுங்க ஐயா. ஆனால் இந்த மாதிரி மக்களை கடித்த மாதிரியோ அட்டாக் பண்ண மாதிரியோ ஒரு நியூஸும் இல்லைங்க ஐயா. ஆனால் இப்போது ரீசண்டாக நிறையா வீடியோஸு நிறையா இடத்துல கேள்விப்படுறோம். சும்மா வீட்டிலேருந்து வெளியில் நின்றுட்டுருக்கும் போது டாக் அட்டாக் பண்ணுச்சு, கடையிலேருந்து போயிட்டு வரும்போது அட்டாக் பண்ணுச்சு. இந்த மாதிரி நிறைய நியூஸ் இப்போ அதிகமாக இருக்குங்கய்யா. இதுக்கெல்லாம் என்ன காரணங்கய்யா? நம்ம சாதாரணமாக கடைக்கு போகிறோம், சாதாரணமாக அந்த நாயுமே சாதாரணமாக இருக்குது. ஆனால் திடீர்னு இந்த மாதிரி அட்டாக் பண்ணுது சில டாக்ஸு. என்ன ரீசன்? ஏதாவது என்ன காரணங்கய்யா? இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்காங்கய்யா? நீங்கள் சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டு எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்கய்யா.
50 வருஷத்துக்கு முன்னே இருந்த வாழ்க்கை முறை வேறு, இப்போ இருக்கிற வாழ்க்கை முறை வேறு. 50-60 வருஷத்துக்கு முன்னே இருந்த வீடுகளுடைய அமைப்பு வேறு, இப்போ இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் வேறு, பிரம்மாண்டமாக மாறி போச்சு. அப்போ இருந்த சில்னஸ் எல்லாம் இல்லை இப்போது. அதாவது அப்போ வீட்டுக்குள்ளே இருந்தால் கோடையிலையும் வெயிலினுடைய ஹீட்டு தெரியாமல் சில்லுன்னு இருக்கும் ஓட்டு வீடுகளில். கூரை வீடுகளில் அதை விட இன்னும் குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற பில்டிங்ஸில் ஏசி இருந்தால் தான் உட்கார முடியும். அதே மாதிரி மனிதர்களுடைய உணவு பழக்கங்கள், வாழ்க்கை பாதைகள், எண்ண ஓட்டங்கள் எல்லாமே மாறிப்போச்சு. அந்த உணவு பழக்கத்துக்கு ஏற்றபடி மனிதர்களுடைய குணங்களும் மாறிப்போச்சு. அதுதான் காரணம். அந்த உணவு இவங்க பிராணிகளுக்கு போடுறாங்க பாருங்கள், அந்த பிராணிகளுடைய எண்ண ஓட்டமும் மாறிப்போச்சு, வல்கராக மாறிடுச்சு, ஆக்ரோஷமாக மாறுது.
நீங்கள் பாலியல் குற்றங்கள் இப்போ அதிகமாகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பேப்பரில் பாலியல் தொந்தரவு கொடுக்கப்படாத செய்தியே கிடையாது. அது வயசு வித்தியாசம் இல்லாமல் இளைஞன்லேருந்து முதியவர்கள் வரையிலும் இந்த தொந்தரவு பண்ணுறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளெல்லாம் சிக்கி தவிக்கிறாங்க இவங்கக்கிட்ட. அதுக்கு காரணம் என்ன? உணவு பழக்கம்தான் அப்படின்னு நான் சொல்கிறது சித்தர்கிட்ட கேட்டுட்டு தான் பேசுகிறேன். அவருடைய சொன்ன கருத்து தான் இது. உணவு பழக்கங்கள் தான் காரணம். பழமையான உணவுக்கு மாறணும், நவதானியங்களை வச்சு சமைச்சு சாப்பிட்ணும், இயற்கை உணவுக்கு மாறணும் அப்படின்றார் அவர். அப்போ தான் நம்மளுடைய குணாதிசயங்கள் மாறும் அப்படின்றார். நாய்களுடைய குணங்கள் மாறினதுக்கும் இதுதான் அடிப்படை காரணம் அப்படின்றது சித்தரையாவுடைய கருத்து. இன்னும் கொஞ்ச நாள் போனால் மாடுகளே நாய் மாதிரி கடிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த செய்திகளும் வரும் அப்படின்றார். ஏனென்றால் எல்லாத்துலேயும் கலப்படம், கண்டாமினேட்டட் வாட்டர், பொல்யூட்டட் ஏரு எல்லாமே கலப்படம் ஆயிடுச்சு. மனிதர்களுடைய எண்ணங்களும் கலப்படம் ஆயிடுச்சு. நம்மை நாமளே மாற்றிக்கொள்ள வேண்டிய காலம் வந்து விட்டது அப்படின்றது தான் எங்கள் சித்தரையாவுடைய கருத்து.
அங்கிள் வணக்கம் அங்கிள். என்னோடய பேர் ஸ்ரீமதி. நான் கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்துலேருந்து பேசுகிறேன் அங்கிள். அங்கிள், எங்கள் ஊர் சைட்லாம் நிறைய பேர் நாயை பிடிச்சிட்டு போய் குழி தோண்டி புதைச்சிட்றாங்க. கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி புதைக்கிறாங்கல்ல அங்கிள், அவங்க புதைக்கிறாங்க, அந்த நாயெலாம் செத்துடுது. இந்த கர்மாலாம் சேருமா அங்கிள்? யாருக்கு அங்கிள் சேர்ற மாதிரினா யாருக்கு போகும் அங்கிள்? இதை மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் அங்கிள். Thank you uncle.
இந்த கேள்வியை சித்தரையா கிட்ட கேட்டதுக்கு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். நாட்டு நாய்கள் மிகவும் நன்றியுள்ளவை, அவைகளை அழிக்கக்கூடாது, வேறு ஏதாவது மாற்று கருத்தடை செய்து தான் இது பண்ணணும், கொல்லக்கூடாது. அப்படி இந்த வகையில் கொன்றால் அந்த பாவம் கொன்றவர்களுக்குத்தான் வரும், உத்தரவு போட்டவர்களுக்கு சேரும், கொன்றவர்களுக்கும் சேரும் அப்படின்னாரு. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.